ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து கொங்கு ஸ்பெஷல். இன்னைக்கு என்ன சாப்பாடு பார்க்க போறீங்கன்னா தட்டப்பயிறு சாதம். பருப்பரி சாதம் எவ்வளோ ஃபேமஸோ அதுக்கு ஈக்குவலாக வந்து தட்டப்பயிறு சாதம் நிறைய கிராமங்களில் செய்வாங்க. அந்த சாப்பாடு செஞ்சு காட்ட போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 2 மணி நேரத்துக்கு முன்னாடி தட்டப்பயிரை ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சாச்சுங்க. இப்ப தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சாச்சு. வாங்க சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து குக்கர் அடுப்புல வச்சாச்சுங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் ஊத்திருக்கேன். இதுல தேங்காய் எண்ணெய் ஊத்தி செஞ்சீங்கன்னா இனி சூப்பரா இருக்கு. இன்னைக்கு வந்து ரீஃபண்ட் ஆயில் தான் நான் செய்யறேங்க. தாளிப்புக்காக 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். அடுத்தது 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் குருமிளகு சேர்த்திக்கலாங்க. கடுகு சீரகம்லாம் பொரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு கைப்பிடி வந்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் கீறி வச்சிருக்கேன், 3 வரமிளகாய், 100 கிராம் சின்ன வெங்காயங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டா சூப்பரா இருக்கும். இது கூடவே 10 பல்லு பூண்டை நல்லா தட்டி வச்சிருக்கீங்க. தட்டி போட்டாதான் இந்த சாப்பாடு சூப்பரா இருக்கும். இதையும் சேர்த்திக்கலாம். பூண்டு தட்டி போட்ட பூண்டு சேர்த்துனதுக்கு அப்புறம் நல்லா கமகமன்னு பூண்டு வாசனை வருதுங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டுங்க வெங்காயம் எல்லாமே. இப்ப இந்த சாப்பாடுக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்திக்கலாங்க. 3/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்திருக்கேன். அப்புறம் செக் பண்ணிக்கலாம். மீடியமான தக்காளி 2 தக்காளி நறுக்கி வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்திக்கலாம். தக்காளி வதங்கும் போதே 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள், அடுத்தது 1/2 டீஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்திக்கலாங்க. இப்ப இதையெல்லாம் சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி பாத்தீங்கன்னா நல்லா மசிஞ்சிருச்சுங்க. இப்ப நம்ம ஊற வச்ச தட்டப்பயிரை சேர்த்திக்கலாங்க. தட்டப்பயிர் பாருங்க, மசாலோட சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆயிருச்சுங்க. இப்ப நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். இந்த டம்ளர்ல தான் அரிசி எடுத்திருக்கேன். இதுல 1க்கு 2.5 அளவு தண்ணி சேர்த்திக்கலாம். 1 சாப்பாட்டுக்கு தேவையான தண்ணி சேர்த்தியாச்சுங்க. 1க்கு 2.5 சேர்த்திருக்கேன். இப்ப உப்பு செக் பண்ணிக்கலாங்க. உப்பு கொஞ்சம் குறைச்சலா இருக்கு, இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். அப்புறம் நம்ம அரிசி சேர்த்திக்கலாம். சரிங்களா? இப்ப தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம ஊற வச்ச பொன்னி அரிசி சேர்த்திக்கலாம். இப்ப நம்ம அரிசி சேர்த்தியாச்சுங்க. ஒரு கொதி வரட்டும், அப்புறம் நம்ம லாக் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்ப நம்ம ஃபைனலா கொஞ்சமா கொத்தமல்லியில தூவிக்கலாங்க. கொஞ்சமா கொத்தமல்லியில போட்டுட்டு நம்ம லாக் பண்ணிடலாம். இப்ப விசில் போட்டாச்சுங்க. ஒரு 2 விசில் விட்டு இறக்கி உங்களுக்கு காமிக்கிறேன். சரிங்களா? நல்ல ஒரு கம கமன வாசனையோட thattapayiru saatham, கொங்கு நாடு ஸ்பெஷல் thattapayiru saatham சூப்பரா வந்திருக்கு. இந்த thattapayiru saatham வந்து உதிரி உதிரியா பிரியாணி மாதிரி இருக்கக்கூடாதுங்க. ஓரளவுக்கு மெது மெது இருந்தா சாப்பிடறதுக்கு நல்லா இருக்கும். இதுக்கு இன்னைக்கு சைடிஷ் பாத்தீங்கன்னா நாங்க இன்னைக்கு பண்ணியிருக்கிறது புடலங்காய் கூட்டு மாதிரி பண்ணியிருக்கோம். சூப்பரா இருக்கு. ஆனா இது ஒரு ஆம்லெட், ஏதாவது உருளைக்கிழங்கு பொரியல், இல்ல கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல், இது மாதிரி செஞ்சு பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம். அடுத்த பார்க்கலாங்களா? பாய்.